நான்கு விவசாயிகள் நாற்பது ஏக்கர் நிலத்தை முப்பது நாட்களில் உழுகின்றனர் எனின் பதினெட்டு விவசாயிகள் பன்னிரண்டு நாட்களில் எத்தனை ஏக்கர் நிலத்தை உழுவார்? இந்த கேள்வி எப்படி செய்யணும்னு நாங்கள் விளக்கமாக பார்க்கிறோம். இதுக்கு முதல் காணொலி போட்டிருக்கோம். அதாவது வேலை நாட்கள் சம்பந்தமா ரெண்டு விதமான காணொலியை போட்டிருக்கோம். இது மூன்றாவது காணொலி. இதை பயன்படுத்தி இந்த கேள்வியை பயன்படுத்தி நீங்க இந்த கேள்விக்கு விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணக்கூடியதா இருக்கும். அதை நாங்கள் பார்க்கறதுக்கு இந்த ரெண்டாவது கேள்வியை பார்க்கணும். இதை ரெண்டாவது கேள்வியை தான் எடுத்திருக்கோம். இதுக்கு முதல் ஒரு சின்ன கேள்வி இருக்கு. இந்த கேள்வியை பார்த்தோம்னா ரெண்டாவது கேள்வி மிக இலகுவா செய்துட்டு போயிடலாம். இப்ப ரெண்டாவது அந்த கேள்வி முதலாவது கேள்வியை பார்ப்போம். பார்த்தா இந்த கேள்வி இலகுவா செய்யலாம். அதை பயன்படுத்தி மூன்றாவது கேள்வியை நீங்க செய்யக்கூடியதா இருக்கும். இப்ப முதலாவது கேள்வியை பார்ப்போம். முதலாவது ஒரு சின்ன கேள்வி தான். இது வந்து வேலை நாட்கள் சம்பந்தமான கேள்வி. வேலை நேரம் நாட்கள் சம்பந்தமான கேள்வி. அதுக்கு ஒரு சமன்பாடு சொல்லியிருக்கோம். எம் டி ஹெச் கீழ் டபிள்யூ, அதாவது மனிதர்கள் தர நாட்கள் தர நேரத்தின் கீழ் வேலை. இதுதான் சமன்பாடு. இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி தான் நாங்கள் செய்ய போறோம். இப்ப இங்க என்னென்ன பயன்படுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல் காணொலிகள் வேற வேற பயன்படுத்தி பார்த்துருக்கோம். இங்க என்னென்ன பயன்படுதுன்னு பார்க்க போறோம். முதல்ல ரெண்டு முதலாவது கேள்வியை பார்ப்போம். ரெண்டு விவசாயிகள் ரெண்டு விவசாயிகள் ரெண்டு ஏக்கர் நிலத்தை ரெண்டு நாட்களில் உழுவர். ரெண்டு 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 எல்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் உழுகின்றனர் எனின் நாலு விவசாயிகள் நாலு ஏக்கர் நிலத்தை நாலு நாட்கள்னு போட்டுறக்கூடாது. அதுதான் பிழையானது. இதுக்கு முதல் காணொலியை போ பார்த்துருக்கோம். அது ரெண்டு இது நேர்மாறு வீத சம்பந்தமா ரெண்டு விவசாயிகள். அப்ப விவசாயிகள்னா மனிதர்கள் அதுக்குள்ள வரும். இது சம்பந்தப்படுது. அடுத்தது ரெண்டு ஏக்கர் நிலத்து. அப்ப வேலை ரெண்டு ஏக்கர் நிலம்ன்றது வேலை செய்யணும். அந்த வேலை தான் ரெண்டு ஏக்கர்ன்றது. நிலத்தை ரெண்டு நாட்கள், அப்ப நாட்கள் சம்பந்தப்படுது. இங்க நேரம் சம்பந்தப்படுது. அப்ப நேரத்தை தவிர்த்து போட்டு இந்த மூண்டையும் எடுத்து தான் இந்த கேள்வி இருக்குது. இந்த மூண்டையும் பயன்படுத்தி செய்ய போறோம். அதை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்ப நாங்கள் செய்யக்கூடிய முதல்ல சமன்பாட்டை எழுதுவோம். நாங்கள் சமன்பாடு எம் ஒன் டி ஒன்னின் கீழ் ஹெச் வராது, அதனால ஹெச் வரையில டபிள்யூ ஒன், இது மூணு தான் சம்மந்தப்படுது. அப்ப அடுத்தது ரெண்டாவது கேட்டிருக்கு கேள்வியில அதை நாங்கள் டூ ஒன்று வைப்போம். எம் டூ டி டூவின் கீழ் டபிள்யூ டூ. இதே மாதிரி தான் ரெண்டு கேள்வியும் பார்த்துருக்கோம். வேற வேறு அங்கே நேரம் சம்மந்தப்படுறதெல்லாம் பார்த்துருக்கோம். இங்கே நேரம் சம்மந்தப்படுது. இப்போ ரெண்டு விவசாயிகள் ரெண்டு ஏக்கர் நிலத்தை ரெண்டு நாட்கள். இப்போ பிரதியிடுவோம். முதலாவதுக்கு மனிதர்கள் ரெண்டு விவசாயிகள் ரெண்டு ஏக்கர் நிலத்தை ரெண்டு நாட்கள், நாட்களுக்கு ரெண்டு, நிலத்துக்கு ரெண்டு ஏக்கர் நிலம், வேலையும் ரெண்டு. கீழே இருக்கிறது வேலை, டபிள்யூ என்றது வேலை, டி என்றது நாட்கள், எம் என்றது மனிதர்கள். அடுத்தது டி டூ தந்திருக்குது. அதாவது எம் டூ நாலு விவசாயிகள் நாலு நாட்கள்ல எவ்வளவு ஏக்கர் நிலத்தை உழுவினுவோம். நாலு விவசாயிகள் நாலு நாட்களில் எவ்வளவு ஏக்கர் நிலத்தை, இங்கே வேலை தான் கேட்டு கிடக்கு டபிள்யூ டூ. இப்போ இதுலேருந்து சுருக்கி கொடுத்து விட்டா சரி. இப்போ இதில் நாங்கள் சுருக்கணும்னா டபிள்யூ டூ ஒரு பக்கம் வச்சுக்கணும், அதுதான் காணணும், ஒரு பக்கம் வச்சுக்கணும், மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போவோம். டபிள்யூ குறுக்கு பெருக்கம் பெருக்குன்னு சொல்லுவோம். டபிள்யூ டூவால் இங்கே பெருக்குவோம், கீழே இருக்கிறதால இங்கே பெருக்குவோம், மேலே இருக்கிறதால இங்கே பெருக்குவோம். குறுக்கு பெருக்கம்னு சொல்லுவோம். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டபிள்யூ டூ காண்றதுக்கு நாலு தர நாலு, அதுக்கு முதல்ல இங்கே வச்சு நாங்கள் சுருக்கலாம். ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கினா ஒரு முறை ஒரு முறை, ரெண்டாவது ரெண்டை பெருக்கினா ரெண்டு, அப்போ கீழே வந்து பெருக்கப்பட போகிறது ரெண்டு. இந்த டபிள்யூ டூன்றது இங்கே போப்பது, இந்த ரெண்டுன்றது கீழே வரப்போகுது. நாலு தர நாலின் கீழ் ரெண்டு, நாலு தர நாலின் கீழ் ரெண்டு. இப்போ இதை சுருக்கி கொடுத்துட்டோம்னா சரி, ரெண்டாவது நாலு சுருக்கணும்னா ரெண்டு முறை நாலு ரெண்டு எட்டு. அப்போ டபிள்யூ டூ வந்து எட்டு ஏக்கர் நிலத்தை உழ முடியும். எட்டு ஏக்கர் நிலத்தை உழ முடியும். முதலாவது கேள்விக்குரிய விட வந்து எட்டு, எட்டு ஏக்கர் ரெண்டு அதில் கூட கொடுத்தா சரி. ரெண்டு விவசாயிகள் ரெண்டு நாட்களில் ரெண்டு ஏக்கர் நிலத்தை உழுதா, நாலு விவசாயிகள் நாலு நாட்களில் எட்டு ஏக்கர் நிலத்தை உழுவினோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நேர்மாறு விகித சம்பந்தமா, அதனால ரெண்டு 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 வந்தால் நாலு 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 ரெண்டு போட்டுறக்கூடாது, பிள்ளையானது. இப்போ இதை பயன்படுத்தி ரெண்டாவது நீங்களாவே செய்யக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாங்களும் அதை செய்து பார்ப்போம். கொஞ்சம் பெரிய கேள்வி இது, முதல் சின்ன கேள்வி, ரெண்டாவது கொஞ்சம் பெரிய கேள்வி. அதை பயன்படுத்தி மூன்றாவது கேள்வியை மிக இலகுவாக நீங்கள் செய்யலாம். இப்போ ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா அதுவும் அதே மாதிரி கேள்வி தான், அதனால ஒரு குழப்பமும் இல்லை. அதே தான் சமன்பாடு எம் டி டபிள்யூ. ஏன்னா இங்கே நேரம் சம்மந்தப்படையில் நாலு விவசாயிகள் எம், நாற்பது ஏக்கர் டபிள்யூ வேலை முப்பது நாட்களில் டி. இப்போ இந்த மூன்றையும் தான் சம்மந்தப்படுத்தி செய்ய போகிறோம். நாலு விவசாயிகள் நாற்பது நாட்களில் முப்பது முப்பது நாட்கள் நாற்பது ஏக்கர் நிலத்தை உழுதால் பதினெட்டு விவசாயிகள் பன்னிரெண்டு நாட்களில் எவ்வளவு உழுவினா, முதலாவது கேள்வி மாதிரியே தான் முதல்ல சமன்பாட்டை போடுவோம் நாங்கள். எம் ஒன் டி ஒன்னின் கீழ் டபிள்யூ ஒன் சமன் எம் டூ டி டூவின் கீழ் டபிள்யூ டூ. இப்போ தந்ததில் பிரதியிட்டு வேலை, அதாவது எத்தனை ஏக்கர்ன்றதை கண்டுபிடிச்சிட்டோம்னா எங்களுக்கு உரிய விட வந்து. இப்போ முதலாவது தந்துடக்கு நாலு விவசாயிகள் நாற்பது ஏக்கரை முப்பது நாள்லையா, நாலு விவசாயிகள் விவசாய மனிதர்களுக்கு நாலு நாற்பது ஏக்கர் நிலத்து, ஏக்கர்ன்றது வேலை முப்பது நாள், நாலு விவசாயிகள் நாற்பது ஏக்கரை முப்பது நாளில் உழுகிற பதினெட்டு விவசாயிகள் பன்னிரெண்டு நாட்களில், பதினெட்டு விவசாயிகள் பன்னிரெண்டு நாட்களில் எத்தனை ஏக்கர், அதாவது டபிள்யூ டூ வேலை எவ்வளோ வேலை செய்வினோம்னு கேட்டு கிடக்கு. இதை சுருக்கி கொடுத்து விட்டா எங்களுக்குரிய விட வந்துடும். இப்போ சுருக்கிறது பெரிய வேலை ஒன்றும் இல்லை, சின்ன வேலை தான். சுருக்கக்கூடிய சுருக்கி போட்டு மற்ற பக்கம் கொண்டு போகணும். இப்போ பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் மட்டும் இந்த பக்கம் நாலால் நாலு சுருக்கினா ஒரு முறை, நாலால் நாலு சுருக்கினா ஒரு முறை. அப்போ மூன்றுன்றது மட்டும் இங்கே மிஞ்சி மிஞ்சி இருக்குது. சுருக்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை மூன்றால் கீழே பெருக்க போகிறோம். டபிள்யூ டூவை இந்த பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ டபிள்யூ டூ சமன் பதினெட்டு தர பன்னிரெண்டின் கீழ் மூன்று, மூன்றால் பதினெட்டு சுருக்கணும்டா ஆறு, இப்போ ஆறால் பன்னிரெண்டு பிரிக்கணும்டா ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை உழக்கூடியதாக இருக்கு. எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை உழக்கூடியதாக இருக்கும். அப்போ ரெண்டாவது கேள்விக்கு விட வந்து எழுபத்தி ரெண்டு. நான்கு விவசாயிகள் நாற்பது ஏக்கர் நிலத்தை முப்பது நாளில் உழுதா, பதினெட்டு விவசாயிகள் பன்னிரெண்டு நாட்களில் எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை உழக்கூடியதாக இருக்கு. இப்போ இது வந்து ஒரு நேர் மாறு விகித சமன் சம்பந்தமான கேள்வி. இதை பயன்படுத்தி மூன்றாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். மூன்று மூன்று விவசாயிகள் முப்பது ஏக்கர் நிலத்தை முப்பது நாட்களில் உழுகின்றனர். அதே தான் சமன்பாடு மூன்று தர முப்பதின் கீழ் முப்பது தர சமன் எனின் ஆறு நாட்கள், ஆறு விவசாயிகள் ஆறு நாட்கள் எத்தனை ஏக்கர் நிலத்தை உழுவினோம்? ஆறு தர ஆறின் கீழ் டபிள்யூ டூ. இப்போ டபிள்யூ டூக்குரிய விட என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரெண்டு விடதாரன், முதலாவது விட ரெண்டாவது விட என்று ரெண்டு விடதாரன். அதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது பன்னிரெண்டு, ரெண்டாவது இருபத்தி நாலு. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலி பார்க்கக்கூடியதாக இருக்கும். வேலை நேரம் சம்பந்தமாக ஆறு காணொலிகள் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்துன்னு வரோம். அதில் ஏற்கனவே ரெண்டு காணொலி போட்டாச்சு. இப்போ மூன்றாவது காணொலி இந்த காணொலி. இன்னும் மூன்று விதமான காணொலிகள் இருக்குது. அதை பார்க்க நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து நாங்கள் செய்க வழி மூலம் செய்யலாம். இது வந்து ஒரு சமன்பாடை பயன்படுத்தி கொஞ்சம் ஷார்ட்கட் மாதிரி செய்யலாம். ஷார்ட்கட் இதை விட இலகுவாகவும் வேகமாக செய்துட்டு போயிடலாம். நான் புரியணும் பண்ணுறதுக்காக மெதுவாக எல்லாருக்கும் தெ- தெரியக்கூடியதாக சமன்பாடை பயன்படுத்தி சொல்லியிருக்கேன். சமன்பாடு மூலம் இலகுவாக செய்யலாம். அல்லது செய்க வழி மூலம் முப்பது விவசாயிகள் முப்பது ஏக்கர் நிலத்தை முப்பது நாட்கள் என்றால் மனித நாட்கள் காண்ற மாதிரி கண்டு வேலையை கண்டு அதுலேருந்து சுருக்கி கொண்டு போகலாம். அது செய்க வழி சம்பந்தமானது. அதை வேணுமெண்டா நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். செய்க வழி சம்பந்தமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அல்லது நுரோஜன் சார் என்ற நுரோஜன் சார் என்ற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான விளக்கம் இருக்கும். அதாவது செய்க வழியோடு செய்கிறது அப்படின்னு இருக்கும். இதில் இந்த இந்த யூடியூப் சேனலை நாங்கள் ஷார்ட்கட்டில் எப்படி செய்கிறோன்னு தான் பார்த்துட்டு வரோம். நாலாவது காணொளி வந்து நூறு மீட்டர் நீளமான நீளமும் பூஜ்ஜியம் தசம் ஐந்து மீட்டர் அகலமும் மூன்று மீட்டர் உயரமும் உள்ள ஒரு சுவரை கட்டுறதுக்கு பன்னிரெண்டு ஆட்கள் தேவைப்படும். பன்னிரெண்டு ஆட்கள் பதினைந்து நாளில் கட்டி முடிக்கணும். பன்னிரெண்டு ஆட்கள் பதினைந்து நாளில் கட்டி முடிக்கணும். அதே மாதிரி அதே மாதிரி அறுபது மீட்டர் நீளமும் பூஜ்ஜியம் தசம் ரெண்டு ஐந்து மீட்டர் அகலமும் நாலு மீட்டர் உயரமும் உள்ள சுவரை இருபது ஆட்கள் எத்தனை நாட்களில் எத்தனை நாட்கள் கட்டி முடிக்கணும்ன்றதான் கேள்வி. கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. இங்க ஆட்களும் சம்மந்தப்படுது, நாட்களும் சம்மந்தப்படுது, ஆட்களும் சம்மந்தப்படுது, ஆட்களும் சம்மந்தப்படுது, நாட்கள்லாம் கேள்வி. ஆனா இங்க வேலைக்குரியது ஒரு கோவையா தந்திருக்கு, அதாவது கனவளவு காண்ற சம்பந்தமா தந்திருக்கு. இது எப்படி செய்யறதுன்னு நாங்கள் விளக்கமா அடுத்தடுத்த காணொலியில பார்ப்போம். நூறு மீட்டர், பூஜ்ஜியம் தசம் ஐந்து மீட்டர், மூன்று மீட்டர் இது சம்பந்தமா தந்துட்டு அறுபது மீட்டர், பூஜ்ஜியம் தசம் ரெண்டு ஐந்து மீட்டர், நாலு மீட்டர் இது சம்பந்தமா தந்திருக்கு. பன்னிரெண்டு ஆட்களுக்கு பதினைந்து நாட்கள் என்றால் இருபது ஆட்களுக்கு எத்தனை நாள்? இதை பற்றி விளக்கமாக நாங்கள் அடுத்த காணொலியில் விளக்கமாக பார்ப்போம். அதை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.